திருவாய்மொழியின் சாரம் என்கிற தலைப்பில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது 10ஆம் பத்தில் 8ஆம் திருவாய்மொழி. இது ஒரு திவ்யதேச பாசுரம். தென்திருப்பேர் அப்பக்குடத்தான் என்று அழைக்கப்படும் திவ்யதேசம் அது. தன்னிடத்து எம்பெருமான் தனித்து அன்பு செய்வது கண்ட ஆழ்வார் முன்பு தன்னை அகல்வித்து இப்போது இப்படி இருப்பதற்கு காரணம் கூறமாட்டாது நிற்கும் அவனது திறத்தை வியந்து பேசுதல். திருமாலிரும் சோலை மலை என்றேன் என்பதற்காக திருமால் வந்து என் நெஞ்சு நிறைய புகுந்தான். திருமால் சென்று சேர்விடம் காவிரியின் தென்பால் உள்ள தென்திருப்பேர் பேரே உரைகின்ற பிரான் இன்று வந்து பெயரமாட்டேன் என்று என் நெஞ்சி நிறைய புகுந்தான். மேகங்கள் ஏழ் கடல் ஏழ் மலை ஏழ் உலகு உண்டும் ஆறாவயிற்றானை என்னுள் அடங்க பிடித்தேனே. அவனை பிடித்தேன், அதனால் பிறவி கெடுத்தேன், நோய் தீர்ந்தேன். மனை வாழ்க்கையுள் நிற்பதோர் மாயையை வீழ்த்தினேன். திருப்பேரான் அடிச்சேர்வது எனக்கு எளிதாயின வகைதான் என்ன. திருப்பேரான் அடிச்சேர்வது எனக்கு எளிதாயின வகை நினைந்து என் கண்கள் களிப்ப களிக்கும் சிந்தையனாய் மகிழ்ந்தேன். அவன் தெளிந்த ஞாலத்தால் கிட்டும் உயர்ந்த பரமபதம் தருவான். திருப்பேர் நகரான் வானே தருவான். எனக்காய் என்னோடு இணைந்து இன்று என் ஊன் சேர் உடம்பினில் புகுந்து வினைகளை முற்றவும் தவிர்த்தான். திருப்பேர் நகரான் திருமாலிரும் சோலைமலையில் உரைகின்ற பிரான் இன்று வந்து இருப்பேன் என்று என் நெஞ்சு நிறைய புகுந்தான். இருப்புடன் அவனை பெற்று அமுதம் உண்டு களித்தேன். திருப்பேரான் நான் கண்டு களிப்ப கண்ணுள் நின்று அகலான்.
இப்படிப்பட்ட அமுதம் உண்டு களித்த எனக்கு மேல் உலகில் இதற்கு மேல் அனுபவிக்க என்ன இருக்கிறது? உயர்வான சேவகம் பிரானுக்குச் செய்து உயிர் பிரியும் சமயம் சொல்ல வேண்டிய திருநாமங்களையும் பெற்றேன். திருப்பேரான் கண்ணுள் நின்று அகலான் எனக்கருள் செய்வதில் கருத்து உடையான். எண்ணுதற்கரிய நுண்மையானவன் ஏழிசையின் இனிமை அவன். தீர்மானத்துடன் முழுதுமாக இன்று என் மனத்தே புகுந்தான். இன்று என்னை பொருளாக்கி தன்னை என்னுள் வைத்தான். முன்பு என்னை புறம்போக அகல்வித்தது என் செய்வதற்காக திருப்பேரானை அருள் ஒன்று செய்ய வேண்டிக் கொண்டேன். உனக்கு அடிமை செய்யும் ஆவல் உற்றேன். உகந்து பணி செய்து உன் பாதம் பெற்றேன். இதே நான் வேண்டுவது எந்தாய் திருப்பேரார்க்கு அற்றுப் போகும் அடியார் தமக்கு அல்லல் இல்லை. இவ்வாறாக முடிக்கிறார் 10ஆம் பத்தில் 8ஆம் திருவாய்மொழியை நம்மாழ்வார். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.